வணக்கம். உங்களுக்கு விருப்பமான ரேடியோ ஸ்டேஷன்ல பாட்டு கேட்கணும் அப்படின்னா அதற்குண்டான ஃப்ரீக்வன்சியை நீங்க டியூன் பண்ணா அங்க பிராட்காஸ்ட் பண்ற பாட்டை நீங்க கேட்கறீங்க. அதே மாதிரி உங்க விருப்பமான வாழ்க்கையை நீங்க வாழணும்னா உங்களுடைய ஃப்ரீக்வன்சியை நீங்க டியூன் பண்ணணும். ஃப்ரீக்வன்சின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் தான் எமோஷன். அந்த எமோஷன் தான் எனர்ஜி. எனர்ஜி இன் மோஷன் தான் எமோஷன். அந்த எமோஷன் வந்து வைப்ரேட் ஆகுது சட்டன் ஃப்ரீக்வன்சி. இதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை, வேற ஒண்ணுமே இல்லை. அப்போ அந்த எண்ணம் போல் வாழ்க்கை, அந்த எண்ணம் தான் நம்மளுடைய எண்ண உணர்வுகள் தான் அதிர்வுகளாக மாற்றப்பட்டு ஃப்ரீக்வன்சியை யூனிவர்ஸை நோக்கி போகுது. எந்த மாதிரி ஒரு ஃப்ரீக்வன்சியை நம்ம எமிட் பண்றோமோ அதே மாதிரி ஃப்ரீக்வன்சியை அது மேட்ச் பண்ணி தான் ஒத்தவை ஒத்தவை ஈர்க்கும் அப்படின்ற அடிப்படையில தான் நமக்கு எல்லாமே நடக்குது. அப்போ இங்க நம்ம கரெக்ட் பண்ண வேண்டியது எந்த ஏரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி ஃபீல்டு. ஆனா அந்த எனர்ஜி ஃபீல்டு எங்க இருக்கு அப்படின்னா நம்மளுடைய பிசிக்கல் பாடியை சுத்தி லேயரா இருக்கு. அதாவது நம்ம பிசிக்கல் பாடி வந்து ஒரு ஸ்தூல உடம்பு, அது சூட்சமா இருக்கிறது தான் எனர்ஜி ஃபீல்டு. அந்த எனர்ஜி ஃபீல்டு தான் நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ உங்களை வந்து நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா நீங்க சொல்லலாம், நான் நல்லவன் வல்லவன் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு, ஆனா இருந்தாலும் என்னன்னு தெரியல, எனக்கு ஏன் உடம்புல பிரச்சனை வருது, பணத்துல பிரச்சனை வருது, ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வருது, பிசினஸ் சரியா வர மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல, என்ன ப்ராப்ளம் என்ன தெரியல, எல்லாம் பக்கா தான் பண்றாங்க. உங்களுடைய எனர்ஜி ஃபீல்ட்ல என்ன இருக்கு, டேட்டா இன்ஃபர்மேஷன் என்ன இருக்குன்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு டிவைஸ் இருக்குங்க. நான் ரெண்டு டெக்னாலஜி யூஸ் பண்றேன். ஒண்ணு வந்து ரஷ்யன் டெக்னாலஜி, இன்னொன்னு வந்து ஜெர்மன் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி உங்களுடைய எனர்ஜி ஃபீல்டை ஸ்கேன் பண்ணி அனலைஸ் பண்ணி உங்க எனர்ஜி எப்படி இருக்கு, அதாவது உங்களுடைய ஃப்ரீக்வன்சி எப்படி இருக்கு, அது ஹார்மோனைஸ்டு ஃப்ரீக்வன்சியா இருக்கா இல்ல டிஸ்ஹார்மோனைஸ்டு ஃப்ரீக்வன்சியா இருக்கா. அதாவது இப்படி சொல்லலாம் உங்களுக்கு புரியுற மாதிரி, அது பாசிட்டிவான தாட்ஸ் இருக்கா இல்ல நெகட்டிவான தாட்ஸா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்லப்படுற டிஸ்ஆர்கனைஸ்டு ஃப்ரீக்வன்சி இருந்தா அதை ஃப்ரீக்வன்சி மூலமா அதை வந்து டியூன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணலாம். இதை தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அப்போ என்ன சொன்னார் அப்படின்னா, future medicine will be the medicine of frequencies அப்படின்னு ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு. சரி, இப்ப நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய எனர்ஜி ஃபீல்டை ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் ஸ்கேன் பண்றதால அப்படின்னா, ஒண்ணு வந்து உங்களுடைய தாட் பேட்டர்ன் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம் ஒரு ரிப்போர்ட்ல. அதுல என்னெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய சர்வைவல், முக்கியமா பினான்ஸ், சர்வைவல் பினான்ஸ் எப்படி இருக்கு, சந்தோஷம் எப்படி இருக்கு, தன்னம்பிக்கை எப்படி இருக்கு, உங்களுடைய love, compassion, work life balance எப்படி இருக்கு, லீடர்ஷிப் கம்யூனிகேஷன் எபிலிட்டி எப்படி இருக்கு, clarity of thought and intuition எப்படி இருக்கு, உங்க ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் எப்படி இருக்குன்றது இந்த ஒரு ரிப்போர்ட் மூலமா தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாவது வந்து உங்களுடைய எமோஷனல் இம்பேலன்ஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மூணாவது வந்து உங்களுடைய இலக்கு, நீங்க ஏதாவது ஒரு இலக்கு வச்சிருக்கலாம். அந்த இலக்கு உங்களுடைய பிசினஸ் கோலை அச்சீவ் பண்றதா இருக்கலாம், இல்ல வேலை செய்யறவங்களா இருந்தா ப்ரொமோஷனா இருக்கலாம், இல்ல ஏதாவது மெட்டீரியலிஸ்டிக் கோல், நீங்க வீடு வாங்கணும், இல்ல பசங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இலக்கு உங்களுக்கு இருக்கலாம். அந்த இலக்கை அச்சீவ் பண்றதுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய எனர்ஜி வந்து கோஆபரேட் பண்ணுது, அந்த எனர்ஜி வந்து லோவா இருக்கா, இல்ல மாடரேட்டா இருக்கா, ஹையா இருக்கா, சோ அந்த மாதிரி என்ன லிமிட்டிங் பிலீஃப் இருக்குன்றதையும் கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் நாலாவது ரிப்போர்ட்ல என்ன உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னா, உங்களோட எனர்ஜி ஃபீல்டை வந்து டிஸ்டர்ப் பண்றதுக்கு எக்ஸ்டர்னலா வர டாக்ஸிக் லோட் ஆகும். அது என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமியில இருந்து வர எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, இது வந்து ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம எந்த வீட்டுல பர்மனண்டா வசிக்கிறோமோ அந்த வீடு வாட்டர் லைனுக்கு மேல கட்டப்பட்டிருந்தா அதுல இருந்து வர எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை பாதிக்கிறதுனால உடம்புல பிரச்சனை வருது, மனசுல பிரச்சனை வருது. அந்த லோடு ஏதாவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதா தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து எலக்ட்ரோ சென்சிட்டிவிட்டி, அதாவது டவர்ல இருந்து வர அந்த ரேடியேஷன் வந்து உங்களை பாதிக்குதா எனர்ஜி ஃபீல்ட, அதை தெரிஞ்சுக்கலாம். மூணாவது வெளியிருந்து வர நெகட்டிவ் தாட்ஸ் ஏதாவது உங்களுடைய எனர்ஜி ஃபீல்ட பாதிக்குதா. அதுக்கப்புறம் பிளானட் முக்கியம், இந்த பிளானட்டரி டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு இருக்கா அப்படின்றத நாலாவது ரிப்போர்ட்ல அனலைஸ் பண்ணலாம். இந்த 4 ரிப்போர்ட்டும் எடுத்து அனலைஸ் பண்ணி அதை வந்து இன்டர்பிரிட்டேஷன் உங்களுக்கு வந்து நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்றத உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்போம். இதுக்கு டோட்டலா எத்தனை நேரம் டைம் ஆகும் அப்படின்னா 90 மினிட்ஸ் தான். நீங்க நேர்லயும் வரலாம், இல்ல ஆன்லைன்ல கூட பண்ணிக்கலாம். இந்த 90 மினிட்ஸ்ல ஃபர்ஸ்ட் 30 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு இதை பத்தி சயின்ஸ் பேக்ரவுண்டு, ஏன்னா ஒரு விஷயம் நீங்க பண்ண போறீங்கன்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் what, when, where, why, how, இந்த 5 கேள்விக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சாதான் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். இதை தெளிவுபடுத்துற மாதிரி உங்களுக்கு சயின்ஸ் பேக்ரவுண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ப்ராசஸ் உங்களுடைய எனர்ஜியை ஸ்கேன் பண்றது பண்ணி ஆன்லைன்லயும் பண்ணலாம், டைரக்டாவும் பண்ணலாம். இதுல ஏதாவது டிஸ்ஆர்கனைஸ்டு ஃப்ரீக்வன்சி இருக்கு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கு ஃப்ரீக்வன்சி மூலமா எப்படி பண்ணலான்றத கைடன்ஸும் கொடுக்கும். தேவைப்பட்டால் டிஸ்டன்ஸ் மூலமாவும் ஃப்ரீக்வன்சியை நம்ம டியூன் பண்ணலாம். சரி, இப்போ நீங்க என்ன பண்ணணும், கீழே ஒரு லிங்க் இருக்கு, புக் now. அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு காலண்டர் வரும். டேட்டு டைம் அதில் இருக்கும். எந்த டேட் உங்களுக்கு வேணும், என்ன டைம் வேணும், 90 மினிட்ஸ் அப்பாயின்மெண்ட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஃபிக்ஸ் பண்ணாதான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துடும். எங்க ஆபீஸ்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணி இதுக்கு என்ன ஃபீஸ், என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு, என்ன ப்ரொசீஜர், எப்படி பண்ணணும் என்னன்றதை பத்தி அவங்க உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க என்னோட 90 மினிட்ஸ் வந்து 1 to 1 செஷன்ல நேர்லயும் இல்ல ஜூம்லயும் நீங்க மீட் பண்ணி உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளுடைய விருப்பமான எப்படி ரேடியோ வந்து டியூன் பண்ணி விருப்பமான ஸ்டேஷனை கேட்கறதுக்கு டியூன் பண்ணி நம்ம கேட்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைய அமைச்சுக்கணும்னா, அதுவும் விருப்பமான வாழ்க்கையை வாழணும்னா அதுக்குண்டான ஃப்ரீக்குவன்சியை நம்ம டியூன் பண்ணணும்.
ஸோ இதை தான் வந்து change your frequency, change your life அப்படின்னு நான் எப்பவுமே சொல்றது வழக்கம். இது வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 10 வருஷமா நான் வந்து இதை பண்ணிட்டு இருக்கேன். மறுபடியும் சொல்றேன், change your frequency, change your life. வாழ்க்கை வாழ்வதற்கு, அதுவும் உங்க விருப்பமான வாழ்க்கையை வாழலாம். நன்றி.